எவ்வளோ பெரிய விஐபி தெரியுமா? நான் வந்து ஷாருக்கான் ஷாருக்கான் சல்மான் கான் மாதிரி இருப்பேன் பார்க்கறதுக்கு, ஹைட்டு வெயிட்டாக தெரியுமா?
ஓஹோ, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு டென் தௌசண்ட் தேவைப்படுது.
ஆ
ஜிபே பண்றீங்களா?
டென் தௌசண்டா? இது கொஞ்சம் இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது. வீட்டில் ரெண்டு வேலைக்காரர் இருக்காங்க.
ஓகே.
யார் உங்க வேலைக்காரி?
ஏய் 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 ஏய்
யார் எனக்கு வேலைக்காரி?
பக்கத்துல இருக்கிறப்ப யாரு சொன்னதுமே அப்படி மிரட்டி பேசுறீங்க. வேலைக்காரி
நிறுத்துமா, முச்சக்கார போயுமா,
வேலைக்காரிங்க அமைதியா பேச கத்துக்குங்க. கத்துறீங்க, கத்துறதெல்லாம் வச்சுக்காதீங்க.
நிறுத்துங்க.
நான் எங்க ஆள் கிட்ட சொன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாரு.
ஆ ஆ, அவன் விய பிள்ளைமா, கக்கஸ் கழுவுறான்.
ஆ
யாருடா யார் அந்த பொண்ணு?
ஏய் தெரியல போடி அப்படி. சொன்னா சொன்னா என்னாச்சு?
சொன்னா சொன்னா ஐயோ,
சொன்னா சொன்னா. ஏய் டார்லிங், என்னடி பண்ணுற?
நானாடா பஸ்ல போயிட்டு இருக்க வழியில.
ஆ பஸ்ஸில் போறியா? சரி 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 சரி, இரு ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
ஆமா. ஆ.
ஆ
என்ன பண்ற?
நானா இப்போ தான் எங்கள் வீட்டு காரெல்லாம் க்ளீன் பண்ணி வந்தேன். காரு நாயெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃப்ரீயானேன்.
வச்சிருக்கியா நீ?
ஆமாம், ஏய் நான் என்கிட்ட கார் இருக்குது, பங்களா இருக்குது, பங்களாக்குள்ள நாய் இருக்குது. எங்கள் எங்கள் இவ்வளோ ஏன் எங்கள் வீட்டில் ரெண்டு வேலைக்காரர் இருக்காங்க தெரியுமா உனக்கு?
ஆ,
என்னை என்னை லவ் பண்ண என்னை லவ் பண்ணுங்க லவ் பண்ண சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க டெய்லியும் எங்கள் வீட்டு வேலைக்காரங்க.
அப்படியா?
ஆ ஆனால்
அப்படிங்களா? ஆனா உங்களுக்கு என்கிட்ட மட்டும் தான் பேசினா தோணுது தானே?
ஆமாம், எனக்கு உங்ககிட்ட மட்டும்தான் பேசணும்னு தோணுது.
இன்னைக்கு சண்டே தானே, லீவ் இல்லையா?
ஆமாம், சண்டே தான் சண்டே தான் லீவ் இல்லை இன்றைக்கி. காலேஜ் லீவு, ப்ரொஃபஸர் இல்லை நான், அதனால் காலேஜ் லீவ் இன்றைக்கி.
ஓ,
வீட்டில் தான் வீட்டில் தான் இருக்கேன், ஃப்ரீயாக இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன்.
உங்க வீடு எங்க இருக்கு?
வீடா?
ஆ.
வீடு எனக்கு பத்து வீடு இருக்குது. அதில் எந்த வீட்டுக்கு வருவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். பத்து வீடு இருக்குது எனக்கு, அதில் எந்த வீட்டுக்கு வருவீங்க சொல்லுங்கள்? ஆ
கண்டிப்பா ஒரு நாளைக்கு வந்து நீங்க உங்க வண்டியில கார்ல கூட்டிட்டு போங்க, சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கார் எடுத்துகிட்டு வரேன். நம்ம ஜாலியாக வெளியில் அவுட்டிங் போகலாம், சரிங்களா?
கண்டிப்பா போலாம்.
எவ்வளோ பெரிய விஐபி தெரியுமா? நான் வந்து ஷாருக்கான் ஷாருக்கான் சல்மான் கான் மாதிரி இருப்பேன் பார்க்கறதுக்கு, ஹைட்டு வெயிட்டாக தெரியுமா?
ஓஹோ, இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்கு அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறப்ப என்கிட்ட வந்து எப்படி சொல்றீங்க?
ஏன்னா உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் பேசின்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
இதை என்னால நம்பவே முடியல.
அப்படிங்களா? என்னால் தான் நம்ப முடியல.
என்ன சொல்றீங்க?
நான் எவ்வளோ பெரிய விஐபி தெரியுமா? இருந்தாலும் நான் உங்ககிட்ட பேசுறது பாருங்கள்.
ஆமாங்க, நானும் அதை சொல்றேன். இவ்வளோ பெரிய விஐபி என்கிட்ட பேசிட்டு இருக்காருன்றது என்னால நம்ப முடிய முடியல.
ஆ ஆ ஆ ஆ
நானே எங்கேயும் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு நிமிஷம், எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு டென் தௌசண்ட் தேவைப்படுது.
ஆ
ஜிபே பண்றீங்களா?
டென் தௌசண்டா? இது கொஞ்சம் இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது.
டென் தௌசண்ட்க்கு இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளமா?
ஆமாம், இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது. சரி, நான் உங்களுக்கு நாளைக்கு சென்ட் பண்ணிட்டேன். வீட்டில் ரெண்டு வேலைக்காரர் இருக்காங்க.
ஓகே.
யார் உங்க வேலைக்காரி?
ஏய் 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 ஏய்
யார் எனக்கு வேலைக்காரி? ஹலோ, ஆ
யாரு யாரு
ஏய்
ஆ போடுங்க.
வேலைக்காரி? ஆ, எவ்வளோ பேசுன?
ஆமா, சும்மா சொன்னது
எவ்வளோ தடவை பேச?
ஏங்க இப்ப என்கிட்ட உங்க ஓனர் பக்கத்துல இருக்கிறப்ப யாருன்னு சொன்னதுமே அப்படி மிரட்டி பேசுறீங்க? வேலைக்காரி
நிறுத்துமா, மிச்சக்கார போயுமா,
வேலைக்காரிங்க அமைதியா பேச கத்துக்குங்க. கத்துறீங்க, கத்துறதெல்லாம் வச்சுக்காதீங்க.
நிறுத்துங்க.
நான் எங்க ஆள் கிட்ட சொன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாரு.
ஆ ஆ, அவன் வீய பிள்ளைமா கக்கஸ் கழுவுறான்.
ஆ, என்ன சொல்றீங்க?
ஆமா,
ஏ, யாரும்மா பேசுது? ನಾನು ಅವ ಆಮೇಲೆ ಪೆರೆ ಪಣ್ಣಟಿ பேசுது, சரோஜா குட்டி பேசுது.
நீங்க இப்படி பேசுறீங்களா? அவர்கிட்ட போன் கொடுங்க பாக்கலாம்.
என்னம்மா பார்க்கலாம்?
அந்த பொண்ணுகிட்ட உண்மையா சொல்லு, இல்ல என்ன கொலகசுல உள்ள போயிடுவேன்.
சொல்லில்தெல்லாம் வேஸ்ட் பேசியே சொல்றான்.
சரி,
யாரடா வீட்டுக்காரி?
ஆ கேளுக்கா.
எவ்வளோ பேசுறட நீ? ஆ ஆ யாரடா நீங்க பாத்ரூம் கை லாய்க்கு இல்ல, வீட்டுக்காரிய சொல்றியா?
ஆ, உண்மையா சொல்லு, இல்ல பேசுடா, போன
ഞங்களுக்கு ഞங்களுக்கு சம்பளம் கொடுக்குறியா?
ஏய் இரு இரு இரு, பேசுகிறேன் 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 சொன்னா பேசுகிறேன்
ஆ அக்கா போன குடு.
ஹலோ
பேசுகிறேன்.
பேசுற உல்டா.
ஹலோ, ஏங்க ஏங்க நீங்கள் நீங்கள் வைங்க.
ஹலோ ஹலோ, பேசுறாங்க.
நாங்க வேலைக்காரியா?
நீங்கள் இல்லை இல்லை
ஆ,
அந்த அண்ணாட்ட சொல்லியிருக்கா?
நீங்கள் நீங்கள்
யாரடா வேலைக்காரி?
நாங்க வேலைக்காரியா?
நீங்கள் வைங்க, நீங்கள்
யாரடா வேலைக்காரி?
கால் பண்ணுங்க, அது என்னன்னு பாக்கலாம்.
நீங்கள் நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க, ஃபோனை வைங்க, நான் வந்து பேசுகிறேன்.
யாரு
சொல்லு, நாங்க
ஓகேங்க. ஆ.
ஆ சரி சரி.
வேலைக்காரியா உனக்கு?
ஆ ஆ ஏ தெரியல,
ஆ, யாருடாவ? யார் அந்த பொண்ணு? ஆ, அப்ப என்
தெரியல தானே பேசிட்டு
சும்மா
நம்பர் வந்துச்சு
இருக்கிறியா?
ஆ சும்மா என்கிட்ட பேசணும்,
அந்த அம்மாவுக்கு.
தெரியல போன்ல பேசிட்டு இருக்கிற
ஆ
என்கிட்ட என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு பேசினேன்.
அதனால
ஆ,
அவ கழுவுறது நீ கழுவுறி கழுவுறியா?
என்ன தப்பு என்ன தப்பு? ஆ
வேலைக்காரி வேலைக்காரின்னு சொல்லு.
யார வேலைக்காரி?
போடுக்கா வந்த.
இனிமே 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 சொல்ல மாட்டேன்.
யார வேலைக்காரி?
ஏய் ஏய் ஏய்
யார
நாங்க வேலைக்காரி
சொன்னா
வேலைக்காரி?
உனக்கு?
சொ ஏன்னா ஏய் இந்த மாதிரி
ஆ ஆ, இல்ல.
யார்
ஆ
பண்ணினீங்க இமயமலைக்கா போயிடுவேன் நான்.
சொல்லு.
திருப்பி இமயமலைக்கு போயிடுவேன், இமயமலைக்கு போயிடுவேன், பரவாயில்லையா?
ஆ ஆ, வேலைக்காரி வேலைக்காரியா நாங்க உங்களுக்கு?
இமயமலைக்கு போயிடுவேன், பரவாயில்லையா?
ஆ, இதுக்கு ஆடுகாரில் போவீங்களாக்க?
ஆமாம், சொல்லக்கூடாதா என்ன?
ஆ, டிச்சு கொள்ளு. எல்லாம் சரி, இவனையில எப்படி கரெக்ட் பண்ண?
ம்,
அதெல்லாம் கரெக்ட் பண்ண, அதெல்லாம் அப்படி தான், அதெல்லாம் அப்படி தான் கரெக்ட் பண்ணுவேன்.
எப்படி
ஏய் உங்கள் ரெண்டு பேரும் எப்படி கரெக்ட் பண்ண? அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் கரெக்ட் பண்ணேன்.
எப்படி
அவளுக்கு குழம்பு கொடுத்தியா?
பிளான் பண்ண நீங்கள் தான் கெடுத்துட்டீங்களே.
நாங்க என்ன கருத்தா?
ஆ ஏய்
நானா?
பத்தியாக்கா நம்மளை கொடுத்து விடுத.
ஏய் ஏய் அடிக்க
நானா?
ஆ, ம், உண்மையா சொல்லு.
ஏய் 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 ச ஏய் ஏய் சட்டு நான் எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன்.
என்ன
ஆ சட்டு சட்டெல்லாம்
யாரு
யாரு டீசென்ட்?
பிடிக்கிற.
நீ
நீ நீ டீசென்டா?
ஆ ஏய் ஆ
டீசெண்டாக்கா போடுக்கா.
நீ நீ
ஏய்
ஐயா,
டீசென்டடா?
ஏய்
இனிமே நீ யார்கிட்டயாவது பேசணும்னு வச்சுக்கோ, பீஸ் கொடுத்துருவேன்.
வேணாம் வேணாம், இது இது லிப்க்கெல்லாம் கொண்டு கொடுக்காத, நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ,
ஆ போ, தள்ளி தள்ளி தள்ளி.
இப்ப பேசுறதுக்கு டைம் இருந்துச்சா?
இப்படி பொம்பளை பிள்ளை வாழ்க்கை பூரா கெடுப்பியா?
ஏங்க நான் கெடுக்கவே இல்லையே, நான் எங்கே கெடுத்தேன்?
ம்
ஆ
எனக்கு மச்சான் இருக்கிற நேரத்தில் கரெக்டாக இருக்குடி, அதனால ஆட்டோமேட்டிக்காக சிக்குது,
ஆ
ஆ
புரியுதா? என்ன
ஆமா
ஆ.
பேசாம போடி அப்படி. சொன்னா சொன்னா என்னாச்சு?
சொன்னா சொன்னா ஐயோ.
சொன்னா சொன்னா.